ஆன்மீக அன்பர்களுக்கு எனது காலை வணக்கங்கள். இன்று குரோதி தமிழ் வருடம் ஆனி மாதம் நான்காம் தேதி பதினெட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் செவ்வாய்க்கிழமை. இன்று ஏகாதசி. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை, மாலை நான்கு முப்பதுலேருந்து ஐந்து முப்பது வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து முப்பதுலேருந்து பதினொன்று முப்பது வரை, மாலை ஏழு முப்பதுலேருந்து எட்டு முப்பது வரை. இன்றைய ராகு காலம் மாலை மூணு மணிலேருந்து நாலு முப்பது வரை. குளிகை மதியம் பன்னெண்டு மணிலேருந்து ஒன்று முப்பது வரை. யமகண்டம் காலை ஒன்பது மணிலேருந்து பத்து முப்பது வரை. இன்றைய சூலம் வடக்கு திசை, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி நான்கு நிமிடங்கள். இன்றைய திதி இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தாறு வரை ஏகாதசி, பின்பு துவாதசி. இன்றைய நட்சத்திரம் இன்று மாலை மூன்று நாற்பத்தி ஏழு வரை சுவாதி, பின்பு விசாகம். இன்றைய அமிர்தாதி யோகம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தி மூணு வரை அமிர்த யோகம், பின்பு மாலை மூன்று நாற்பத்தேழு வரை சித்த யோகம், பின்பு மரண யோகம். இன்றைய கரணம் இன்று அதிகாலை ஐந்து ஐம்பத்தாறு வரை பத்து, பின்பு மாலை ஆறு இருபத்தி வரை பவம், பின்பு பாலவம். இன்றைய சந்திராசமும் பூரட்டாதி உத்தட்டாதி இருந்ததுக்கு சந்திராசமும் கொஞ்சம் சில விஷயம் கவனமாக இருப்பது சிறப்பு. இன்றைய ராசி பலன் பார்த்தீங்கன்னா மேஷ ராசி அன்பர்களுக்கு இன்று நீங்கள் செய்யக்கூடிய ஒரு ஒரு செயலையும் கொஞ்சம் கவனத்தோடு முன்னெச்சரிக்கையோடு மிக விழிப்புணர்வு ஒரு விஷயம் செய்யக்கூடிய ஒரு நாளாக இருக்குது உங்களுக்கு. அதனால் செய்கின்ற செயல்களில் கொஞ்சம் அதிக கவனத்தோடு செயல்படுங்க. அது பணியாக இருந்தாலும் சரி, வீட்டு வேலையாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, கொஞ்சம் கவனமாக இருப்பது உண்டு இன்று உங்களுக்கு நல்லது. ரிஷபராசின்னு பார்த்தா எந்த விஷயமா இருந்தால் கொஞ்சம் கஷ்டப்படக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. ஈஸியாக முடியும்னு நினச்சி சில பணிகள் கூட உங்களுக்கு எனக்கு கஷ்டத்தை கொடுக்கும்போது அந்த கஷ்டத்தை பட்டு தான் அந்த வேலையை நீங்கள் முடிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுது உங்களுக்கு. ரொம்ப ஈஸின்னு நினச்சோம் நம்ம இவ்வளோ கஷ்டமாயிடுச்சேன்னு அப்புறம் நினைக்க தோணால கஷ்டத்துக்கு பின்பு ஒரு சில வேலைகளை முடியக்கூடிய ஒரு நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. மிதுராசின்னு பார்த்தா கொஞ்சம் சுகமான நாளாக, எல்லா விஷயமும் எல்லா செய்திகளும் நல்ல விஷயங்களாக நல்ல செயலாக நடக்கிறதால உங்களுக்கு கொஞ்சம் மனதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ஒரு சுகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு சுகமான நாளாக என்று உங்களுக்கு அமைகிறது. கடகராசி என்பது கொஞ்சம் மற்ற மீது பரிவு பாசம் காட்டக்கூடிய ஒரு நாள் உங்களுக்கு. கடகத்துக்கு வந்து கொஞ்சம் எட்டில் சனி பகவான் இருக்கார், அதனால் கொஞ்சம் பரிவு பாசம் காமிச்சு ஏமா ஏமாந்துடாதீங்க. கையெழுத்து போது ஜாமீன் கொடுத்த மாதிரி கொடுத்துட்டு மாட்டிக்காதீங்க. அதனால் பரிவு தேவை. அந்த பரிவில் வந்து ஒரு ஏமாற்றத்தையும் விரயத்தை கொடுக்கக்கூடிய பரிவாக இல்லாமல் பார்த்துக்கொள்வது சிறப்பு. சிம்மராசினை பார்த்தா கொஞ்சம் கவலை மனது கொஞ்சம் கவலை அளிக்கக்கூடிய நாளாக இருக்கும் போது உங்களுக்கு. சிம்மத்துக்கு ஏழு சனி பகவான், அதனால் சில விஷயங்கள் வந்து தோல்வி அடையலாம், சில விஷயங்கள் முடியாமல் போகலாம், சில விஷயம் நிறைவேறாமல் போகலாம். அதனால் சில மனதுக்கு சில கவலைகளை கொடுக்கக்கூடிய நாளாக அறையுது அமையுது உங்களுக்கு. ஏழு சனி பகவான் வந்தாலும் சில விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கவலை அளிக்க போகுதுன்ற உங்களுக்கு. கன்னிராசி வந்து கொஞ்சம் தாமதம், சில விஷயங்கள் வந்து தாமதமாக காலைல முடியும்னு நினச்சிப்பீங்க, அந்த வேலை வந்து சாயங்காலம் முடியும் இல்லை, இன்று முடியாமல் கூடும், காலம் தாழ்த்தலாம். அதனால் சில விஷயங்களை நீங்கள் எதிர்பார்த்தாலும் முடியாமல் கால தாமதமாக முடியக்கூடிய ஒரு நாளாக இன்று உங்களுக்கு அமைகிறது. துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா அனைத்து விஷயமும் நீங்கள் லாபத்தை பார்க்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. பிஸ்னஸ் உள்ளவங்க, தொழில் சார்ந்த அன்பர்கள் எல்லாமே கொஞ்சம் எதிர்பார்த்த விட உங்களுக்கு லாபம் அதிகரிக்கக்கூடிய, லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு லாபத்தை நீங்கள் சந்திக்கக்கூடிய, லாபத்தை பெறக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது. உங்களுக்கு வருகின்ற லாபத்தை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். கண்டிப்பாக வருங்காலத்தில் உங்களுக்கு அது பயன்பெறும் உங்களுக்கு. அடுத்த ராசிக்கு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு பார்த்தோன்னா அலைச்சலை கொடுக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. எந்த விஷயமா இருந்தாலும் போகணும்னு முடியாது உங்களுக்கு. அலைச்சல் அலைச்சல் அலைச்சல்னு நாயா பேயா அலைஞ்சு தான் சில வேஷங்கள் சில வேலைகள் எல்லாம் முடியும் உங்களுக்கு. அதனால் கொஞ்சம் அலைச்சலை கொடுக்கக்கூடிய, அலைச்சலை அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்று இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. தனுசு ராசி பார்த்தா கொஞ்சம் விவேகத்தோடு செல்லக்கூடிய நாள். அது பிஸ்னஸாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, வியாபாரம் இருந்தாலும் சரி, கல்வியாக இருந்தாலும் சரி, எல்லா விஷயத்தையும் கொஞ்சம் விவேகத்தோடு செயல் செயல்பட்டு எந்த விதமான அலைச்சலும் இல்லை, தடையும் இல்லாமல், செலவும் இல்லாமல் உங்களுடைய காரியத்தை வெற்றிகரமாக சாதித்து கொள்ளக்கூடிய விவேகம் மிகுந்த ஒரு சிறந்த நாளாக உங்களுக்கு இன்று அமைகிறது. மகராசின்னு பார்த்தா கொஞ்சம் வரவு நேர்ந்தாலும் உங்களுக்கு ரெண்டு சனி பகவான், ஏழை சனி ஆரம்ப காலத்தில் இருக்கீங்க. அதனால் உங்களுக்கு வரவேண்டிய வரவுகள்லாம் கொஞ்சம் வரப்போது. வருகின்ற வரவுகளை கொஞ்சம் சேமிப்பாக மாற்றிக்கொள்ளுங்கள். மற்றபடி வரவுகள்லாம் உங்களுக்கு சிறப்பான நாளாக அமைகிறது உங்களுக்கு. கும்பராசின்னு பார்த்தா ஒன்று சனி பகவான் ஜென்ம சனி. முயற்சி, எந்த முயற்சி எடுத்தாலும் அந்த முயற்சிக்கு தான் உங்களுக்கு வெற்றியெல்லாம் கிடைக்கும். அதனால் வந்து சும்மா இருந்தால் எந்த விஷயம் நடக்காது உங்களுக்கு. அதனால் முயற்சி முயற்சி நீங்கள் ஓடினே இருந்தால் தான் அந்த முயற்சி போட போக தான் அதில் வெற்றியை நீங்கள் நோக்கி நீங்கள் செல்ல முடியும். அதனால் முயற்சி பண்ணுங்கள். முயற்சி உடையார் இகழ்ச்சி அடைய சொல்லுவாங்க. அதனால் முயற்சியும் பண்ணலாம், ஒரு ஒரு நிகழ்ச்சி நீங்கள் வெற்றி அடைய முடியக்கூடிய ஒரு நாளாக அமைகிறது கும்பராசி அன்பர்களுக்கு. மீனராசின்னு பார்த்தா பன்னிரெண்டு சனி பகவான் மீனத்துக்கு நன்மை பயக்கக்கூடிய நாளாக அமைகிறது உங்களுக்கு. உங்களுக்கு வந்து சனியோட ஏழை சனி இறுதி நிலையில் இருக்க நீங்கள் பாதசனி. அதனால் வந்து இனிமேல் நடக்கின்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு நல்ல விஷயம் நடக்க போகுது. நல்ல லாபம், நல்ல வெற்றி, எல்லா விஷயம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய நாளாக இருந்தாலும் உங்களுக்கு அனைத்து விஷயங்களும் ஒரு நன்மை கிடைக்கக்கூடிய, நன்மை பயக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்று உங்களுக்கு அரைகிறது. அனைத்து ராசி ஒரு இனிய நாளாகவும் வெற்றி நாளாகவும் கண்டிப்பாக ஆண்ட வேண்டுகிறேன். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.